Annamalai பாஜகவுடைய அசைன்மெண்ட் ஒர்க்கர், வக்கீலா பல கோடி ரூபாய் பீஸ் வாங்கிட்டு அதிமுகவுக்குள்ள சேர்த்து விடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வேலை தான் பார்த்தாரு. அடுத்து இப்ப நாலு பேர் லிஸ்ட் அங்க இருக்கு. அண்ணாமலை அரசியலுக்கு வந்ததுலேருந்து சனி பெயர்ச்சியே கிடையாது அவருக்கு. அவருக்கு குரு பெயர்ச்சியும் கிடையாது, சுக்கிர தசை தான். யாருக்கு? அண்ணா அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலை பாஜக உடைய ஒரு அசைன்மெண்ட்டு ஒர்க்கர். இந்த வேலையை கொடுத்து செய்யுன்னு சொன்னா செய்யக்கூடிய ஒரு நபர். அதிமுக பிஜேபி கூட்டணி, இந்த கூட்டணிக்குள்ள நீ கட்டுப்பட்டு வேலை செய்யும், இதுதான் அமித்ஷா சொன்னது. அப்ப இவர் என்ன மனநிலையில் இருக்காருன்னா, அதிமுகவோடு இணைந்து போகிற மனநிலையில் இவர் இல்லை. ஏன் இல்லைன்னா, சசிகலாவுக்காக, ஓபிஎஸ்க்காக, டிடிவி தினகரனுக்காக வக்கீலா பல கோடி ரூபாய் பீஸ் வாங்கிட்டு இவர்களை எங்க சேர்த்து விடணும், அதிமுகவுக்குள்ள சேர்த்து விடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வேலை தான் பார்த்தாரு. சசிகலாவுக்கு இப்ப என்ன என்ன முக்கிய கவலைன்னா, ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி அந்த அம்மா ஜெயலலிதா காலத்துல கொள்ளையடிச்சு வச்சிருந்தது. இந்த கொள்ளையடித்து வைத்தவன் பூரா இப்போ பினாமி பூரா அப்படியே பணத்தெல்லாம் அப்படியே ஆட்டையை போட்டு எங்க போயிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு போயிட்டான். இப்போ இந்த பணம் திருப்பி வரமாட்டேங்குது, கேட்க முடியல, வசூல் பண்ண முடியல. அப்ப அதிகாரம் வேணும். இங்க பல பினாமிகளுக்கு அதிகாரம் இல்லைனால அப்படியே போயிடும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அப்போ இந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு அரசியல் வேணும். சசிகலா என்ன சொல்லுது, நீ எப்படியாவது அமித்ஷா, மோடி, நட்டா, ராஜ்நாத் சிங்குக்கு நீ வந்து பி எல் சந்தோஷ், இப்படி டெல்லியை சார்ந்த பிஜேபி வாழாக்களுக்கு நீ வந்து செல்ல புள்ள, உனக்கு முப்பதாயிரம் கோடி கொடுக்குறேன், ஒரு லட்சம் கோடி மீட்டு கொடுத்தீங்கன்னா முப்பதாயிரம் கோடி, இதை மீட்டு கொடுப்பதற்கு நான் எப்படியா அதிமுக இருக்கணும், துணை பொதுச் செயலாளர். என் தகுதிக்கு நான் போய் வட்ட மாவட்ட செயலாளராக இருக்க முடியாது, மகளிர் அணி தலைவராக இருக்க முடியாது மாவட்ட. ஏன்னா ஜெயலலிதாவுக்கே நான் உத்தரவு போடுற ஆளு, அக்கா இது தப்புக்கா, இதான் சரிக்கா அப்படின்னு பல பேரை நான் அமைச்சராக்கியிருக்கேன், பல பேரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கேன். நீங்கள் ஒரு காலத்தில் பிஜேபி தலைவர்கள் பூரா போயஸ் கார்டனில் வாசல்ல காத்து கிடந்தாங்க. இந்த ஆட்சிக்கு தொண்ணூற்றி எட்டுல பிஜேபி ஆட்சி அமைவதற்கு ஆதரவு கடிதம் கொடுக்கணும், ஆதரவு கடிதம் ஜனாதிபதி கொடுக்கணும். அப்போ என்னுடைய டிமாண்டை திமுக ஆட்சியை கலைச்சிடணும். இதுக்காக பெர்னாண்டஸ் வா வாசலே காத்து கிடந்தார். நான் பார்த்தா உள்ள விடணும். இதுதான் என்னுடைய நிலைமை. ஆனால் இப்போ என் நிலைமை படு மோசமாக இருக்கு. வாஜ்பாய் பிரதமராக இருந்து ஜெயலலிதா பேசணும், நான் விரும்பினாதான் ஜெயலலிதா பேச முடியும். பிரதமராக இந்தியாவே அப்படிதான் இருந்தார். அப்போ இவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்த நாயினை எல்லா பையனும் ஏமாத்துறான். இதுக்கு என்ன முடியும் தெரியாது, எனக்கு இந்த பணத்தை மீட்டு கொடு. இதுக்காக கடுமையாக முயற்சி பண்ணாரு. இப்போ கடைசியில் சசிகலாவுடைய கை ஓங்கலை, எடப்பாடி கை ஓங்கிடுச்சு. எடப்பாடி நேராக போய் பிஜேபிகிட்ட சரண்டர் ஆகிட்டார். ஏன்னா பிஜேபி என்ன என்ன சொல்கிறான்னா, பிஜேபியோடு கூட்டணி வைக்கலினா உன் சம்மந்தி உள்ள, உன் மகன் உள்ள, எல்லா கோப்பும் ரெடியாக இருக்கு, பேப்பர் ரெடியாக இருக்கு, ஒரு லட்சம் கோடி திருடிருக்கீங்க. இதுக்கு முந்தைய வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜய் பாஸ், ஹெல்த் விஜய் எல்லாம் போய் அங்கே சரண்டராகி கிடக்கான். முதலே படுத்து கிடக்கிறான். மூளையில பத்தியா எல்லாம் பாயை விரிச்சு படுத்து கிடக்குறான். நீ தான் கடை ஒன்னரை வருஷ காலம் உனக்கு தான் போராட வேண்டியதாக போச்சு. நீ வரலைன்னா உன் மகன் திகாருக்கு வந்துடுவான், உன் சம்மந்தி திகாருக்கு வந்துடுவார். இப்படியெல்லாம் மிரட்டிய பிறகு எடப்பாடி ம போகிறதுக்கு மனசே இல்லாமல் அங்கே போறாரு. இதுக்கு நடுவில் செங்கோட்டையை அதிமுக உடைக்கிறதுக்கு டெல்லியிலேயே அவரை அங்கே பிஜேபி ஆஃபீஸில் ஒரு மூலையில் படுத்து கிடக்கிறாரு. இப்படி பல அரசியல் அதிர்ச்சிகளை தயாராகிடுச்சு பிஜேபி. இப்போ இந்த நேரத்தில் அண்ணாமலை சொல்றாரு, எனக்கு அதிமுகவோடு இணக்கமாக போக முடியாது, என்னை ரிலீஸ் பண்ணியிருக்கு, நான் தொண்டனாகவே இருந்துக்கிறேன். ஏன்னா நான் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணும்போது ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கேன், ஜெயலலிதாவையும் பேசியிருக்கேன், ஜெயலலிதா இறந்து போன பிறகு. அதனால் என்னால் எடப்பாடியோடு இணக்கமாக போக முடியாதுன்னு சொன்ன பிறகு ரைட்டி விளங்கிரு. அடுத்து இப்போ நாலு பேர் லிஸ்ட் அங்கே இருக்கு. ஒருவர் முக்குலத்தோர் நயினார் நாகேந்திரன், திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் முருகானந்தம், மூணாவது வன்னியரான அஸ்வத்தமான், அதே போல திருமாவளவனை எதிர்த்து நின்னா தலித்து கார்த்தியாயினி. நாலு பேர் லிஸ்ட் ரெடியாக இருக்கு. இதில் யாரை போட போறாங்கன்னு தெரியல. அமித்ஷா தான் கடைசியாக முடிவு பண்ணுவது, அதை அப்ரூவ் பண்ணுவது மோடி. இப்போ நாலு பேர் இருக்காங்க. இந்த நிலைமையில் அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலிருந்து கிளம்பிட்டார். இப்போ அவரு டெல்லி அரசியலில் போய் செட்டில் ஆயிடுவார். ஏன்னா அதிரடியாக பேசக்கூடியவர். அதனால டெல்லியில ஸ்போக்ஸ் மேன் கொடுக்கலான்னு ஒரு செய்தி இருக்கு. tamilnadu அரசியலுக்கு இனிமே அவரு டாட்டா தான். அப்போ அண்ணாமலை அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பிஜேபிக்கு எதிராகவும் துள்ள முடியாது. ஏன்னா அண்ணாமலையுடைய மனைவி அகிலா மச்சான் சிவகுமார் ரெண்டு பேர் மேலேயும் பல ஆயிரம் கோடி இருக்கு. பல ஆயிரம் கோடிக்கான கோப்பும் அமித்ஷா டேபிள் இருக்கு. பத்தியா, ஓன் டேபிள். இப்படி பல பேருடைய கோப்புகளை காட்டிய டெல்லியில மிரட்டி மிரட்டி அரசியல் பண்ணக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இப்போ செங்கோட்டையன் ரோல் என்னன்னா, செங்கோட்டையன் எடப்பாடி சொல்வதை கேட்டுக்கொள். எடப்பாடி எங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டார், எடப்பாடி எங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டார். வரலைனா தான் நீ தேவைப்படுற, வந்த பிறகு நீ தேவையில்லை. நீ உனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், மந்திரி சீட்டு கிடைக்கும், நீ போய் உட்காந்து சென்னை போயிரு. கடைசி நிமித்தமாக நீங்கள் ஏன்னா என்னை வச்சு அரசியல் செய்தது, என்னை வச்சு அரசியல் விளையாட்டு நடத்தியது எல்லாம் ரொம்ப நன்றி. என்னை கழட்டி விட்டீங்க, என்னை நடுத்தரவில் விட்டுட்டீங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தான் என்னை வர சொன்னீங்க, அதிமுகவுடைய எடப்பாடி சீட்டு எனக்கு கிடைக்கும் தான் வர சொன்னீங்க. இப்போ எடப்பாடி கூட சரண்டர் ஆனோடனையும் என்ன நடு ரோட்டில் விட்டுட்டீங்க. எடப்பாடியை கட்டுப்படுத்துவதற்காக என்ன பயன்படுத்துறீங்க, ட்ரம்ப் கார்டு மாதிரி. இப்போ எடப்பாடி கூட சரண்டர் ஆன பிறகு எடப்பாடி யாரோட சரண்டர் ஆயிருக்காருன்னா, முன்னாள் சு சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சதாசிவத்தோட போய் சரண்டர் ஆயிட்டார்.